மழை பெய்யும் போது AC பயன்படுத்தலாமா? நிபுணர்கள் கூறுவது என்ன? மழைக்காலத்தில் வீட்டில் ஏசி வந்து யூஸ் பண்ணலாமா கூடாதா அப்படின்ற சந்தேகம் நமக்கு இருக்கும். தொழில்நுட்ப நிபுணர்கள் இது பற்றி என்ன சொல்கிறாங்கன்றதை பார்க்கலாம். கோடை காலத்தில் பல வீடுகளில் ஏசி யூஸ் பண்ணுவோம். ஆனால் வெயிலுக்கு மத்தியில் சில தருணத்தில் மழையும் பெஞ்சிட்டு தான் இருக்குது. இந்த தருணத்தில் இடி மின்னல் இதோடு மழையும் பெய்யுது. இந்த டைமில் நம்ம ஏசி யூஸ் பண்ணலாமா, இதனால் ஏதாவது பாதிப்பு வருமா அப்படின்ற கேள்விகளுக்கான பதிலை இங்கே வந்து தெரிஞ்சுக்கலாம். எந்த வகையான ஏசி அப்படின்னாலும் லேசாக மழை பெய்யறப்போ அதை யூஸ் பண்ணும்போது ஆபத்து இல்லையா? ஏன்னா வெளிப்புற ஏசி யூனிட்ல இருக்கக்கூடிய தூசு குறித்த மழையில வந்து சுத்தமாகிடுது. மழை பெருசாக பெய்யறப்போ ஏசியுடைய வெளிப்புற யூனிட் நேரடியாக மழையில நனையாம இருக்கணும். அதனால கனமழை பெய்யும் போது ஏசி வச்சிருக்கவங்க கவனமாக தான் இருக்கணும். வெளிப்புற யூனிட் வந்து மழையை தாக்கக்கூடியதாக இருந்தால் கூட தொடர்ந்து மழையில நனையும் போது அது ஓரளவு சேதமாகும். அதனால எப்பவுமே மழைநீர் விழாத இடத்துல ஏசியுடைய அந்த வெளிப்புற யூனிட்டை வைக்கணும். அளவுக்கு அதிகமாக மழை பெய்யறப்போ ஏசியில் தண்ணி படாமல் வைக்க முடியல அப்படின்னா மழைக்காலத்தில் ஏசியை ஆன் பண்ணாமல் இருக்கிறதே நல்லது. ஏன்னா வயரிங் பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால ஏசி ஆஃப் பண்ணிட்டு வயரிங் பிரச்சனையை சரி பண்ணதுக்கப்புறம் தான் நம்ம ஏசியை யூஸ் பண்ணணும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.